வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்பு செய்திகள். கீரிசம்பா அரிசிக்கான தட்டுப்பாடு செயற்கையானது, விவசாய அமைப்புகள் குற்றச்சாட்டு. உத்தேச மின்சார கட்டணம் குறித்த பொது ஆலோசனை கோரப்படுகிறது. வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரி கையூட்டல் குற்றச்சாட்டில் கைது. கத்தாரில் நடத்திய தாக்குதலை போன்று இனியும் தாக்குதல் நடத்தப்படும், நெதன்யாகு எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். கீரிசம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக தெரிவிக்கப்படுகின்றமை செயற்கையான முறையில் சித்தரிக்கப்பட்டுள்ள விடயம் என விவசாய அமைப்புகள் குற்றம் சுமத்தியுள்ளன. சந்தையில் தற்போது கீரி சம்பா அரிசிக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த பற்றாக்குறையானது நெல் ஆலை உரிமையாளர்களால் செயற்கையாக உருவாக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கீரிசம்பா அரிசியை விற்பனை செய்வதற்கான அதிகபட்ச சில்லறை விலை 260 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எனினும் நிர்ணயிக்கப்பட்டுள்ள சில்லறை விலையை விட தற்போது 320 முதல் 325 ரூபாய் வரையில் கீரி சம்பா விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சந்தையில் நிலவும் கீரி சம்பா அரிசிக்கு மாறீடாக வேறு வகை அரிசியை இறக்குமதி செய்வதற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையினால் சமர்ப்பிக்கப்பட்ட 2025ஆம் ஆண்டுக்கான மூன்றாவது மின்சார கட்டண திருத்தம் குறித்த பொது ஆலோசனையை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு கோரவுள்ளது. அதன்படி பொதுமக்கள் மற்றும் தொடர்புடைய தரப்புகளிடமிருந்து எழுத்துப்பூர்வ கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகள் எதிர்வரும் அக்டோபர் 7ஆம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று எதிர்வரும் 18ஆம் தேதி முதல் அக்டோபர் 8ஆம் தேதி வரை 9 மாகாணங்களில் வாய்மொழி ஆலோசனைகள் சேகரிக்கப்படும் என்றும் அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாய்மொழி மூல ஆலோசனை அமர்வுகள் திருகோணமலை, மொனராகலை, புத்தளம், கிளிநொச்சி, காலி, பொலனறுவை, கேகாலை, நுவரெலியா மற்றும் கொழும்பில் நடைபெறவுள்ளன. பங்கேற்க விரும்பும் பொதுமக்கள் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு வழங்கியுள்ள தொடர்பு எண்கள் மூலம் முன்கூட்டியே பதிவு செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். எழுத்துப்பூர்வ சமர்ப்பிப்புகளை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு, 6வது மாடி, இலங்கை வங்கி வர்த்தக கோபுரம், இல 28 புனித மைக்கேல் வீதி, கொழும்பு 3 என்ற முகவரிக்கு அனுப்ப முடியும். வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் காலி மாவட்ட தொழில்நுட்ப அதிகாரி ஒருவர் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அதிகார சபையின் ஊடாக வீடமைப்பு திட்டத்திற்கு வழங்கப்படும் 10 லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொள்வதற்குரிய தொழில்நுட்ப உதவி மற்றும் பரிந்துரைகளை வழங்குவதற்கு கையூட்டல் கோரியமை தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
கமாஸ் தலைவர்கள் உலகின் எந்த நாட்டில் இருந்தாலும் அவர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படும் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்கோ ரூபியுடன் ஜெருசலேமில் நடைபெற்ற கூட்டு ஊடக சந்திப்பொன்றில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது ஒவ்வொரு நாட்டிற்கும் அதன் எல்லைக்குள் அப்பால் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான உரிமை உண்டு என நெதன்யாகு சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் கமாஸ் தலைவர்களை குறிவைத்து கத்தாரில் நடத்திய தாக்குதலை போன்று இனியும் தாக்குதல் நடத்தப்படும் என அவர் எச்சரித்துள்ளார். மேலும் கத்தாரில் கமாஸ் தரப்பினரை குறிவைத்து நடத்திய தாக்குதல் சர்வதேச அளவில் சீற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இதில் அமெரிக்க ஜனாதிபதியும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த தாக்குதலுக்கும் அமெரிக்காவிற்கும் எந்த தொடர்பும் இல்லை எனவும் இந்த விவகாரத்தில் தாம் தன்னிச்சையாகவே செயற்பட்டதாக பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.